வணக்கம் நண்பர்களே, 12 ராசிகளில் இரண்டாவதா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நீருக்குரிய ராசியா இருக்கக்கூடியதா ரிஷபராசி. பொதுவா எந்த ராசியில பிறந்தவங்களா இருந்தாலுமே எல்லோருமே வசீகரிக்கக்கூடிய அழகு இருக்கும். ஆனா இந்த ராசியில பிறந்தவங்க ஒரு தனித்தன்மையான அழகு கொண்டவங்க. இவங்களுடைய கண்களுக்குன்னு ஒரு தனி அழகு இருக்கும். மற்றவங்களுக்கு எல்லாமே சிறந்த உதாரணமா இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு சாமர்த்தியம், சாதுரியம் இது எல்லாமே கை வந்த கலை. குறைவா பேசினாலும் மற்றவங்க குறை கண்டுபிடிக்காத வகையில, வெல்ல முடியாத வகையில தான் பேசுவாங்க. அதாவது ஒரு வார்த்தையா இருந்தாலும் அது திருவார்த்தையா தான் இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்கும். ரிஷபராசிக்காரங்க எப்போதுமே காதல், திருமணம், இந்த வேலை, இந்த மாதிரி எல்லாங்களுமே தனித்தன்மை கொண்டவங்களா நிறைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி ரிஷபராசியில பிறந்தவங்க இரக்க குணம் கொண்டவங்களாகவும் மற்றவங்களை மகிழ்ச்சியா வைத்துக் கொள்ளக்கூடிய விரும்பவங்களாகவும் இருப்பாங்க. ரிஷபராசி அன்பர்கள் கலை சார்ந்த விஷயங்களை தேர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. கலைநயம் மிளரக்கூடிய சுக்கிரன் தான் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதால கலை சார்ந்த விஷயங்களை இவங்களால சிறப்பாக செயல்பட முடியும். உங்களுக்கு இந்த மாதங்களையும் சரி, இந்த வாரங்கள் வரப்போற விஷயங்கள் எல்லாமே சூரிய பகவான் உங்க ராசியில அமர்ந்திருக்கிறதால தடையில்லாத பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. தொழில சாதனை படைக்க போறீங்கன்னு சொல்லலாம். சூரிய பகவான் உங்க ராசியில அமர்ந்து கூடவே சந்திரனோட இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதால மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவங்க, வழக்கறிஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு, ஐடி ஊழியர்களுக்கு கூட பல மேம்பட்ட நல்ல வாய்ப்புகள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையிலும் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற வாராகி அம்மன் ஜோதிட நிலைய நிர்வாகி பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போது செவ்வாய் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. அதனால நீங்க திட்டம் போட்டு காரியம் செஞ்சீங்கன்னா வெற்றிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். புதன் 1ஆம் வீட்டுல இருக்கிறதால பங்கு சந்தை மாதிரி வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க ரொம்ப நல்லாவே உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதனால தைரியமா நீங்க உங்க தொழில இறங்கலாம். குரு 1ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. வியாபாரத்துல கிடைச்ச லாபத்தை விவசாயத்துல முதலீடு செய்யணும்னு நினைப்பீங்க. சுக்கிரன் 1, 2 வீடுகள் இருக்கிறதால பிரிந்து போன உறவுகளா இருந்தவங்க கூட இனி ஒட்டி வந்து பேசுவாங்க. வீட்டுல மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வியாபாரம் கூட படு ஜோரா நடக்கும். முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் உங்களுக்கு இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. அரசு பணியாளர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், தனியார் ஊழியர்களா இருக்கக்கூடியவங்க கூட முதலாளிகளுடைய பாராட்ட பெறுவீங்க. ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதால கண்டிப்பா நீங்க இந்த விஷயங்களை கவனம் எடுத்துட்டு வர்றது நல்லது. போட்டி பந்தயங்கள் மாதிரி நீங்க செயல்படுறதால உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகங்களை துணிச்சலா முதலீடு செய்யுங்க. கூட்டு தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய இந்த வாரங்களால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம்.
இப்போ உங்க ராசியிலேயே 4 கிரகங்களோட சேர்க்கையை அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு நல்ல யோகம்னு சொல்லலாம். ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை. மாதத்தோட இறுதி வரைக்குமே சனி வக்ர பயிற்சி நடக்க இருக்குது. இதனால உங்களுக்கு பல நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல தொடர்ந்து பல அற்புதமான மாற்றங்களை நீங்க சந்திக்கக்கூடிய காலகட்டம். பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தான் அமைஞ்சிருக்குது. சில விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா நிதானமா செயல்பட்டாவே போதும். பெரும்பாலும் கிரகங்களோட சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால கடந்த மாதங்களை எதிர்கொண்ட செலவு நெருக்கடிகள் எல்லாமே இந்த மாதங்களை குறைய ஆரம்பிக்கும். பலவிதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வாழ்க்கை திருப்தியா மகிழ்ச்சியா மாறக்கூடிய சூழ்நிலை தான். குடும்பம் குழந்தைகளோட வழியில இருந்துட்டு வந்த சிக்கலும் இனி நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். செலவு குறையும், சேமிக்க தொடங்கக்கூடிய எண்ணம் மனசுல ஏற்படும். விபரீத ராஜயோகம் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். தொழில், வியாபாரம் இந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். லாபம் கிடைக்கும். அலுவலக ஊழியர்களா இருக்கிறவங்க பொறுமையா இருந்துட்டு வரதா நல்லது. இந்த மாதங்கள்ல இரண்டாவது பாதியில அலுவலக வேலை செய்யக்கூடியவங்க கொஞ்சம் கூடுதலா வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல நீங்க செல்வாக்கு மிக்க நபர்களோட உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதனால நல்ல வாய்ப்பெல்லாம் பெற போறீங்க. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு குறிப்பிட்ட லாபங்கிறது இந்த மாதத்துல இருக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் மாதத்தோட பின்பகுதியில அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குதுன்னு சொல்லலாம். உங்க வேலையில பெரிய லாபம் பெற போறீங்க. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. செவ்வாய் ஆட்சி அமர்றது விரிய ஸ்தானத்துல சில செலவுகள் ஏற்படுற மாதிரி இருந்தாலுமே விபரீத ராஜயோகம் ஏற்பட்டிருக்கிறதால உங்களுக்கு எதிர்பாராத நன்மை தான் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாச தொடக்கத்திலேயே கலவையான பலன்கள் கிடைக்க போகுது. இந்த நேரத்துல நீங்க சரியான திசையில திட்டமிட்டு செய்யக்கூடிய வேலை கடினமா உழைக்க வேண்டியதா இருந்தாலும் உங்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. உத்தியோகத்தை இருக்கக்கூடியவங்க உங்க வேலையில முழு மூச்சோட கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி 2 வாரத்துக்கு பின்னாடி திசை தெரியாம எங்கேயும் போற மாதிரியும் சில சமயங்கள்ல வேகமா முன்னேற மாதிரி உங்க மனசுல தோணலாம். இந்த நிலை சில நாட்கள்ல மாறிடும். இந்த மாதத்தோட முதல் பாதி உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா சுமாரான பலனையும் இந்த நேரத்துல நீங்க சில தேவையான இடத்துக்கு மாற்றக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. கூடுதல் வேலை சுமை நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்க இந்த வாரங்களும் சரி, இனி வரக்கூடிய வாரங்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படணும், மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும்னு நினைச்சீங்கன்னா துர்க்கையம்மன் வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி வியாழந்தோறுமே துர்க்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். எந்த ஒரு காரியத்தையும் நிதானமா செஞ்சு முடிக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க கருத்துக்கு மத்தவங்க கிட்ட வரவேற்புங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். பண வரத்து உங்க கையில புழங்கும். சுக்கிரனோட சஞ்சாரம் இருக்கிறதால இனி இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். தடைப்பட்ட காரியம் கூட மீண்டும் செஞ்சு முடிக்க தேவையான முயற்சிகளை நீங்களாவே மேற்கொள்வீங்க.
மனசுல புதிய உற்சாகமும் தைரியமும் பிறக்க போகுது. சுகாதிபதி சூரியன் சஞ்சாரம் இருக்கிறதால உங்க வசதிக்கு எந்த குறையுமே இருக்காது. தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த போட்டி இன்னும் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்கள் மாதிரி பெறதுல நீங்க உங்க கவனத்துல செலுத்துறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைங்கிறது இனி குறைய ஆரம்பிக்கும். அலுவலகம் மாதிரி விஷயங்கள் மூலமா பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை இனி குறைய போகுதுன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புங்கிறது மாறும். குழந்தைகளோட நலன்ல தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. புதிய நண்பர்களோட சேர்க்கையும் அவங்களால உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பாதிபதி புதன் வரியஸ்தானத்துல இருக்கிறதால சுப விரை செலவுகளை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்க தடைப்பட்ட காரியங்களை செஞ்சு முடிச்சு மீண்டும் முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பும் அதனால உங்க மனசுல ஒரு உற்சாகமும் பிறக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க எந்த விவகாரத்திலையும் சிக்காம சாமர்த்தியமா மத்தவங்களை முன்ன நிறுத்தி தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ராசிநாதன் சுக்கிரனோட சஞ்சாரத்தால உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் வரும். எதிர்பார்த்த பணமும் வந்து சேரும். விருந்து, கேளிக்கை இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பல விஷயங்களை பெற போறீங்க. சாதுரியமான பேச்சு மூலமா மட்டும்தான் காரிய வெற்றிங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்களில் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க உங்க வளர்ச்சியில இருந்துட்டு வந்த முட்டுக்கட்டை இனி நீங்க போகுது. பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பண வரவு கூட உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில தான் அமையும். கடினமா உழைக்க வேண்டியதாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. மேலிடத்தோட கனிவான பார்வை உங்க மேல இருக்கிறதால நீங்க எதுலையுமே நிதானமா செய்யறது நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையோட படிங்க, வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மனசுல இருந்துட்டு வந்த கவலை நீங்கக்கூடிய வாரங்களாகவும் அமைஞ்சிருக்குது. நட்சத்திர பலனா கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடுங்கிறது இனி நீங்கும். சகோதரர்களோட கவனமா பேசி பழகுறது தான் நல்லது. பிள்ளைகளால அப்பப்ப டென்ஷன் ஏற்பட்டு நீங்களாம். ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்க நீங்க எடுக்கக்கூடிய காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல அப்பப்ப தாமதம் உண்டாகலாம். இருந்தாலும் விடாமுயற்சியோட செஞ்சுட்டு வாங்க, வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறப்ப நீங்க வம்பல மாட்டிக்கொள்ளாதீங்க. இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில வெற்றி பெறணும்னா தடைகளை நீங்க சந்திக்க வேண்டியதா தான் இருக்கும். இருந்தாலும் விடா முயற்சியோட செஞ்சுட்டு வாங்க, வெற்றி கிடைக்கும். வீண் அலைச்சலை நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. உபயோகமான பயணங்களை மட்டும் நீங்க மேற்கொண்டு வாங்க. தேவையில்லாத அலைச்சல் உடலை தொந்தரவுக்கு கொண்டு வந்துடலாம். அதனால இதை எல்லாமே தவிர்த்துடுங்க. மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு நீங்க நினைச்சது எப்படிப்பட்டாவது செயல்படுங்கிற ஆற்றல் உங்களுக்கு இந்த மாதத்துல பிறக்க போகுது. கோபத்தை குறைச்சு கொள்றதா உங்களுக்கு கூடுமான வரைக்குமே நல்லது. வீண் பகை அப்பப்ப உங்க கோபத்தினால உண்டாகலாம். அதனால நீங்க கவனமா செயல்பட்டு வாங்க. அடுத்தவங்களோட செயலும் உங்க கோபத்தை தூண்டுறதா தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. மேலுமே நீங்க பணத்தட்டுப்பாட உணர்றதா இருந்தா நவகிரகத்துல சுக்கிரனுக்கு வெண்மச்சு சுண்டல் நைவேத்தியம் செஞ்சு விநியோகம் செஞ்சுட்டு வாங்க. ஏழை எளியவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. பண தட்டுப்பாடுங்கிறது நீங்கும். அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும்.
மொத்தத்துல இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல நேரம்னு சொல்லலாம். ஒரு சில சமயங்கள்ல நீங்க மத ரீதியான செயல்பாடுகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. அதாவது கோவில்களுக்கு அடிக்கடி சென்றக்கூடிய வாய்ப்பும் ஆன்மீக செயல்பாடுகளை ஈடுபாடு அதிகரிக்கும். வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவக்கூடிய காலகட்டம் தான். அதே மாதிரி இன்னும் காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தா ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அமோகமான வாழ்க்கை தான் இருக்குது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில ஒரு சில பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் படிப்புல மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வாங்க. வெளியில போகும்போதும் விளையாட போகும்போதும் கவனமா இருக்கிறது நல்லது. சக மாணவர்களோடய நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மத்தவங்க சண்டையில தேவையில்லாம நீங்க ஈடுபடுறதை தவிர்த்துட்டு வாங்க. இதனால பல பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 30 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.